Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மருட்சி. வாஸ்து பயணத்தில் நான் கோயம்புத்தூர் நகரில் ஒரு இடத்திற்கு வாஸ்துக்காக செல்கின்றேன். இங்கே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் பகுதிகளில் அந்த கொங்கு மண்டல பகுதிகளில் ஒரு விஷயத்தை செய்வாங்க, கேரள டைப்போடு. ஏன்னா வந்து எங்கள் நாடு கேரளத்தோடு இணைந்து இல்லாமல் இருந்தாலும் அந்த கேரளத்தோடு தொடர்பில் இருக்கிற நாடாக தான் இருக்கும். ஏன்னா சேரர்கள் அரசாண்ட பகுதி, சேரர்கள் தலைநகராக இருந்த கருவூர் வஞ்சி மாநகர் இருந்த ஒரு பகுதி. இப்போ அந்த இடத்துல அந்த தொடர்புகள் எவ்வளவு காலமானாலும் அது மறையாது, மாறாது, மறக்காது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வகையில் ஒரு வீடு ஒரு வீடு எப்படி இருக்குன்னா அதில் என்ன தவறு, அது அந்த வீட்டில் நான் போய் பார்க்கும்போது ஆண்கள் வந்து ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. அது எப்படின்னு சொன்னால், தென்மேற்கில் நம்ம வந்து ஒரு தென்மேற்கு பகுதியில் ஒரு ஒரு படுக்கையறை படுக்கையறை அடுத்து ஒரு மத்திய பாகத்தில் ஒரு படுக்கையறை. இந்த இடத்துல இது வந்து அவர் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு வடமேற்கில் ஒரு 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 சின்ன ஒரு படுக்கையறை. அந்த படுக்கையறைக்கு பக்கத்தில் ஒரு வெளிப்புற பகுதியில் ஒரு டாய்லெட் போட்டுட்டு அதற்கு பிறகு ஒரு படியமைப்பை வந்து அவங்க ஏற்படுத்துகிறாங்க படியமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. இதற்கு பிறகு இந்த படியமைப்புலேருந்து சேர்ந்தாப்புல போல் ஃபுல்லாக ஒரு கேரளா டைப்பு கட்டிடத்தில் ஒரு போர்ட்டிகோ அமைப்பு. இந்த பகுதியில் ஃபுல்லாக கிச்சன், கிச்சன் ப்ளஸ் டைனிங். இந்த இடத்துல வந்து கிச்சன் ப்ளஸ் டைனிங் அமைச்சிட்றாங்க. இதில் எல்லாம் எந்த தவறுகளும் கிடையாது. இந்த இடத்துல இது வந்து ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு இந்த இந்த இதிலேருந்து போகிற போகிற இந்த பெட்ரூமுக்கு வந்து பெட்ரூம் ஒன், பெட்ரூம் டூ, இது கிச்சன் ப்ளஸ் டைனிங், இது ஹால். இந்த பகுதியில் எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் போடுறாங்க இந்த இடத்துல உள்ளே போகிற மாதிரி. இது வந்து அவுட்டரில் இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட்டு. இது ஃபுல்லாகவே இது வரையில் வந்துடுது. இந்த பெட்ரூம் என்கிறது இது வரையில் வந்துடுது. இந்த டோர் வந்து நம்ம அந்த இடத்துல வைக்கிறாங்க. இந்த டோர் உள்ளே போகிற மாதிரி வைக்கிறாங்க. இந்த பெட்ரூம் டூலேருந்து போகிற மாதிரி. இது எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னால், இது வந்து வடக்கு, இது வந்து மேற்கு, இது தெற்கு, இது தென்கிழக்கு, இது கிழக்கு, இது வடக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஹாலில் ஒரு பெரிய இது காம்பவுண்டு இடமே கிடையாது, இவ்வளோ தான். இப்படி வந்து இந்த இடத்துல வந்து மேறு மேற்கில் ஒரு இடம் விட்டுருக்காங்க, தெற்கில் இடம் விட்டுருக்காங்க, கிழக்கில் விட்டுருக்காங்க, வடக்கில் இடமே கிடையாது. ஆக இந்த இடத்துல சொல்லக்கூடிய தவறு ரெண்டு தவறுகள். ஒரு இடத்துல எந்த இடத்துலையுமே வடக்கு இடம் விடாமல் ஒரு கட்டிடத்தை கட்டுவது மிகப்பெரிய தவறு. எத்தனையோ விதிகளை சொல்லலாம். வாஸ்துல வந்து ஆறு ஏழு விதிகள், சதுரம் செவ்வகம், உச்ச வாசல், வடக்கு கிழக்கும் அதிக இடங்கள், தெற்கு மேற்கு குறைந்த இடங்கள், வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள், இப்படி எத்தனை விஷயத்தை வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஒரு இல்லத்தில் வடக்கில் இடம் போடாமல் கட்டுனீங்கன்னா நீங்கள் அங்கே வாழ்கிறது ஒன்று, வாழ்கிறதுக்கு வாழாம் வாழ்க்கையை நடத்தாமே இருக்கக்கூடிய நிலையை அவர்களுக்கு கொடுக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். ஆக இந்த அப்படிப்பட்ட வீடுகளில் என்னை பொறுத்தளவில் என்னை போல ஒரு வாஸ்து நிபுணர்கள் நூறு சதவீதம் வடக்கு இடமில்லாத ஒரு இடத்துல கட்டிடத்தில் உறவினர்களை கூட அமைச்சு கொடுக்குறோம். உறவினர்கள் வீடுகள்னா கூட ஒரு வார்த்தை சொல்லி அதை மாற்றி வைக்கிற ஒரு நிகழ்வை நீங்கள் செய்ய வேண்டும். இது என்ன சொல்லக்கூடிய விஷயம். இது ஒரு தவறு. வடக்கில் இது சாலை, வடக்கில் கொஞ்சம் கூட இடம் கிடையாது. இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறாங்க, கேரளா டைப் நம்ம சொல்லக்கூடிய இந்த கேரளா டைப் அமைப்பை ஏற்படுத்தி முழுவதுமாக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த உயரம், இந்த உயரம் என்பது இந்த இங்கே மாடியில் போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வடகிழக்கு அடைபட்ட வடகிழக்கு உயரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த இடம் தள்ளப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல அந்த வீட்டோட ஆண் முதல் குழந்தை அந்த வீட்டோட ஆண் மக்களாக இருந்தால், அது ஆண் குழந்தை இல்லாமல் அவங்களோட அதிர்ஷ்டம் இரண்டு பெண் குழந்தைகளாக ஒரு இரண்டு பெண் குழந்தைகளாக பிறந்திருக்கும் பொழுது அந்த வீட்டில் கூடிய ஆண்களை கைவிக்கக்கூடிய நிகழ்வை இந்த இடம் இந்த வீடு செய்துவிடும். ஆக இந்த மாதிரி இடங்களில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த கேரளா டைப் அந்த ம மஞ்சு வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, கேரளா டைப் கூரைகள் அமைப்பாங்க, அந்த ஓடு கேரள ஓடுகளை போட்டு ஒரு கூம்பு வடிவ கட்டிடங்களை அமைப்பாங்க. அப்படி அமைக்கின்ற பொழுது இந்த உயரம் என்பது நிறைய இடங்களில் நைன்டி நைன் நைன்டி பர்சன்ட் கட்டிடங்களில் இது இந்த கூரையோட உயரத்தை விட ஒரு இரண்டு மூன்று நான்கு அடிகள் உயரமாக சென்றுவிடும். அப்போ வடகிழக்கு ஐசிலிங், வடகிழக்கு எடை அப்படிங்கிற நிகழ்வை கொண்டு சென்று அந்த வீட்டோட தலைமகன், தலைப்பேரன், குடும்ப தலைவர் சார்ந்த மக்களை பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை நூறு சதவீதம் கொடுத்துவிடும். ஏதோ வேறு ஏதோ ஒரு திசைகளில் போட்டு போட்டுட்டா கூட அது உயரம் அடிப்படையில் ஐசீலிங் அமைப்பில் ஒரு நன்மையை செய்து பெரிய தீமைகளை செய்து விடாது. அந்த வடகிழக்கில் மட்டும் இதை வந்து இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம். அப்படி செய்கின்ற பொழுது இது நூறு சதவீதம் குற்றம் என்று சொல்வேன். எங்காவது நீங்கள் இப்படி அமைச்சிருக்கீங்க சொன்னால் தயவு செய்து அந்த உயரத்தை திருத்திக் கொள்ளுங்கள், உயரத்தையாவது திருத்திக் கொள்ளுங்கள், வடக்கில் ஒரு இடம் ஏற்படுக்கிற ஏற்படுத்துகிற அமைப்பை செய்து விடுங்கள் என்று சொல்வேன். இது அதே போல் இந்த விஷயங்கள், இந்த படி இந்த படி என்பது மூளையில் இருக்கின்றபடினால இது திறந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மூளைப்படிங்கிறனால அந்த படியும் கூட குற்றமாக என்னால் பார்க்கப்பட்டது. அந்த படியை படியையும் எடுக்க வேண்டும். இந்த படி ஒழுங்கிற்கு படியை நம்ம அப்பொழுது வேறு இடங்களில் வைத்துக் கொள்ளலாம். இந்த கேரளா டைப் அமைப்பை நீங்கள் வந்து முழுவதுமாக மாற்றிக்கொண்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் மாற்றிக்கொண்டு இந்த அமைப்பை நீங்கள் வந்து இந்த இதுவரையிலும் கட்டிடம் இருக்கின்றது, இந்த படி முழுவதும் எடுத்துவிட்டு இந்த கட்டிடத்தை இதோடு நிறைவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அவர்களுக்கு சுட்டி காட்டிவிட்டு வந்தேன். படியை முழுவதுமாக எடுத்து விடலாம். இந்த கேரளா டைப் அமைப்பை வந்து நம்ம வந்து முழுவதுமாக கழட்டி விட்டு இறக்க முடிந்தால் ட்ரை பண்ணுங்க, இறக்க முடியவில்லை என்றால் இது ஒரு ஒரு தாழ்ந்த கூரை, பணம் இருந்தால் காங்கிரீட் ரூப்லேயே நம்ம போட்டு விடலாம், இல்லை என்றால் ஒரு தாழ்ந்த கூரை அமைப்பாக நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து அவர்களுக்கு சொல்லிவிட்டு வந்தேன். இந்த இந்த இடத்துல எப்பவுமே ஒரு இந்த இந்த இடத்துலையும் காங்கிரீட் அமைப்பை ஏற்படுத்தி முழுவதாக ஏற்படுத்தி இந்த கூரை அமைப்பை தாழ்ந்த அமைப்பில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல உயிர் கொடுக்கிற ஒரு வடக்கில் உயிர் கொடுக்கிற இடமாக காலி இடம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நூறு சதவீதம் இதை செய்தால் நீங்கள் வந்து வாழ்க்கை நடத்தலாம். இப்போ ஏற்கனவே ஒரு ஆண்கள் அந்த இடத்துல பாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வராது. உங்களுடைய முதல் குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு திருமணம் செய்த பிறகு அந்த முதல் மருமகன் வரும் பொழுது இந்த இடம் அந்த வீட்டோட தலை மருமகனுக்கு பாதிப்பை கொடுக்கும். கவனத்தில் கொண்டு வடகிழக்கு எப்பொழுதுமே கவனத்தில் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.